வேலை கிடச்சிருச்சா என்னன்னு தெரியலையே. காலையிலே காலேஜுக்கு போனால் இன்னும் வரலை. இந்த மனுஷனை வேற காணோம். என்னாச்சு ஏதாச்சு எதுவுமே தெரியல. ஐயோ, இப்படியே கதவையே உட்காந்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. புள்ள எப்போ வருவா எப்போ வருவான்னு.
மம்மி, இவ்வளோ நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சீங்க. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடச்சிருச்சு.
போன காரியம் நல்லபடியாக முடிஞ்சுதா? ஏதாவது சொல்லுடி, எதுவுமே சொல்ல மாட்ற. ஏன்டி இப்படி பண்ணுற?
இனிமே உங்களை ராணி மாதிரி வச்சு பார்த்துக்க போகிறேன். இனிமே கஷ்டமோ வருத்தமோ நீங்கள் பட தேவையே இல்லை.
என்னதான் சொல்கிறாளோ எனக்கு ஒன்றுமே விளங்கலை. நானே ஒரு படிக்காத கழுதை, எனக்கு புரிகிற மாதிரி சொன்னாதானே தெரியும். ஏன்டி இப்படி பண்ணுற?
எனக்கு வேலை கிடச்சிருச்சுமா. நீங்கள் நினச்ச மாதிரியே கோட் ஷூட்லாம் போட்டு ஏசியில் உட்காந்து வேலை பார்க்க போகிறேன்.
நான் கும்பிட்ட தெய்வம் எதுவும் என்னை கைவிடலை. என் கண்ணீருக்கும் என் கவலைக்கும் எனக்கு அந்த ஆண்டவன் நல்ல பதில் சொல்லிடுச்சு. எனக்கு இதுவே போதும்.
அல்லும் பகலும் நம்ம அள்ளி வாழப்பா, தூக்கம் முழிச்சு நித்தம் தூக்கம் கொடுப்பா.